அன்னை மொழிக்கும் இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு புதிதாய் பிறந்தவர்கள். சென்றதினி மீளாது மூடரே, நீர் சென்றதையே எப்போதும் சிந்தை செய்து கொன்றடிக்கும் கவலை என்னும் குழியில் குமையாதீர். சென்ற சென்றதனை கொண்டு அதனை எண்ணாமல் இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி எண்ணமதை நெஞ்சில் திண்ணமுறை இசைத்துக் கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வீர் என்று மகாகவி பாரதியார் அழகிய வரிகளால் நமக்கு உணர்த்துகிறார். என்ன கூறுகிறார் என்றால், ஒரு மனிதன் என்பவன் குழியில், அதாவது கவலை என்னும் குழியில் வீழாமல் ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறக்க வேண்டும் என்று மகாகவி பாரதியார் உணர்த்துகிறார். அவரின் வாழ்வில் கூட எத்தனையோ துன்பங்களை அவர் சந்தித்திருக்கிறார். ஆனாலும் கூட அந்த கவலைகளையும் கடந்து தினமும் புத்தம் புதிதாய் பிறந்து புதிய சிந்தனைகளோடு வளர்ந்து நமக்கு மாபெரும் புரட்சி கவிஞராய் நமக்கு கிடைத்திருக்கிறார் மகாகவி பாரதியார். மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப எத்தனையோ மனிதர்கள் புதிதாய் பிறந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அதில் தாமஸ் ஆல்வா எடிசன் என்பவர், அவருக்கு கவன குறைபாடு நோயும் மற்றும் காது கேளாமல் இருந்தது. ஆனாலும் கூட அவர் ஒரு பள்ளியில் சேர்ந்தார். அப்பொழுது அப்பொழுது அவருக்கு ஏழு வயது. அந்த ஏழு வயதாக இருக்கும் பொழுது அந்த பள்ளியில் இருக்கும் ஒற்றை ஆசிரியர் அவரை மண்டி என்று திட்டிவிட்டார். அதனால் அவர் அந்த பள்ளியை விட்டு நீங்கிவிட்டார். ஆனாலும் கூட அவர் அந்த கவலையை மனதில் கொள்ளாமல் வீட்டில் இருந்தபடியே தினமும் புத்தகங்களை படித்துக் கொண்டு ஓர் ஆய்வு கூடத்தையே தன்னுடைய வீட்டில் அமைத்தார். அத்தகைய தினமும் அவர் புதிதாய் பிறந்து வாழ்ந்தவர் தான் தாமஸ் ஆல்வா எடிசன். அது மட்டுமா, இன்று நாம் வெளிச்சத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் தாமஸ் ஆல்வா எடிசனின் கண்டுபிடிப்பு தான். அந்த கண்டுபிடிப்பு எத்தனையோ முறை தோற்று போனது. அப்பொழுதும் கூட தாமஸ் ஆல்வா எடிசன் என்ன சொன்னார் என்றால், நான் ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறந்து புதியதாய் கற்றுக்கொண்டு இருக்கிறேன் என்று கூறுகிறார். அந்த அளவிற்கு ஒவ்வொரு நாளும் அவர் புதியதாய் பிறந்து எண்ணி வாழ்ந்து கொண்டிருந்தார். நமது இந்திய எல்லைகளை காத்து கொண்டிருக்கும் இராணுவ படையினரும் புதிதாய் பிறந்து கொண்டேதான் இருக்கின்றன. அவர்கள் மனதிலும் எத்தனையோ கவலைகள் உழன்று கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் நம்மை காப்பதற்காக புதியதாய் பிறந்து தினமும் நம்மளை பாதுகாத்து வருகின்றனர். அத்தகைய புதிதாய் பிறந்தவர்கள் இராணுவ வீரர்கள். நானும் என்னை புதிதாய் பிறந்த பாரதியார் கல்லூரியின் புதுமை மகளாய்தான் உணர்கிறேன். ஏன் தெரியுமா?
பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இதே மேடைக்கு நான் பேச புறப்படும் பொழுது என் அம்மா சொன்னார், நீ பல போட்டிகளுக்கு செல்கிறாய், ஆனால் பரிசுகள் பெற மாட்டுகிறாய் என்று சொல்கிறார். ஆனால் நான் கூறினேன், ஒவ்வொரு போட்டிக்கு சென்றாலும் நான் ஒவ்வொரு நாளும் புதியதாய் பிறந்து புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று என் அம்மாவிடம் கூறினேன். அது அதன் பின் நான் இந்த போட்டியில் பங்கேற்று அன்றைய நாள் என்று அன்று நான் இரண்டாம் பரிசு பேச்சரங்கத்தில் பெற்றேன். அந்த அளவிற்கு நான் பெருமை பெற்றுக் கொடுத்தேன். அன்று முதல் என் அம்மா சொன்னார், உன் பயிற்சியும் முயற்சியும் வீண் போகவில்லை, நீ சொன்னது சரிதான் என்று என் அம்மா கூறினார். அதே போல்தான் நான் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பொழுது உயிரியல், கணித உயிரியல் படித்தேன். ஆனால் நான் எடுத்தது tamil பிரிவு. அப்பொழுது என் வீட்டில் நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டது, ஏன் tamil எடுக்கிறாய் என்று. ஆனால் எனக்கு விருப்பமோ tamil மொழிதான். இன்று நான் tamil படித்து tamil தமிழால் அடையாளப்படுத்தி மாநில அளவிலான பேச்சரங்கில் வரை பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றது என்பது மிக பெருமையாக உள்ளது. அந்த அளவிற்கு எனக்கு அந்த கவலைகள் மனதில் இல்லை. ஒவ்வொரு நாளும் புதியதாய் பிறந்து பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றுதான் உணர்கின்றேன். அது மட்டுமா, நாமும் எல்லோரும் ஒவ்வொரு நாளும் புதியதாய் பிறக்க வேண்டும். கவலை என்னும் களைகளை களைத்து புதுமை மலர்களாய் பூக்க வேண்டும் என்று இந்த பாரதியாரின் புதுமை மகளாய் நான் கூற விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.